ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? போன எபிசோட்ல பார்த்தது மாதிரி மிகவும் இரக்கமுள்ள தாயே ஜெபத்தை மனப்பாடம் பண்ணிட்டீங்களா? மனப்பாடம் பண்ணலைன்னா நோ இஷ்யூஸ், சீக்கிரம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆச்சி தாத்தா அதுக்கு நிச்சயம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபைன். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஸ்டோரிஸ் கேட்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம எத்தனாவது காட்சி பார்க்கணும்? 6வது காட்சி. ஃபைன். அன்று பிப்ரவரி மாதம் 21வது நாள், ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தவக்காலத்தோட முதல் ஞாயிற்றுக்கிழமை. காலையில 6 மணிக்கெல்லாம் மாதா காட்சி தருகின்ற மசாபியேல் குகைக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் ஆராய்ச்சி மனநிலையோட கூடியிருக்கிறாங்க. அதுல முக்கியமானவர் ஒரு டாக்டர். அவரு பெர்னதத்க்கு நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்தவர். இப்போ பெர்னதத் பரவச நிலையில இருக்கும்போது அவங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கு, நாடி துடிப்பு எப்படி இருக்கு, மனநிலை எப்படி இருக்கு, இதையெல்லாம் டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவர் வராரு. அப்போ பெர்னதத் வந்து வழக்கம் போல முழங்கால் படியிட்டு ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. காட்சி ஆரம்பிச்சா என்ன ஆகும் நமக்கு தான் நல்லா தெரியுமே. பெர்னதத்தோட முகம் மலர்ந்துரும். சில நேரங்கள்ல முகத்துல கவலை இருக்கு, கண்ணீர் வடியுது, கன்னங்கள் வழியாக அந்த கண்ணீர் பட்டு தெறிக்குது. இது எல்லாத்தையுமே அந்த டாக்டர் உத்து உத்து பார்த்துட்டு இருக்காரு. இத பார்த்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிலைமை வந்து இயல்பான நிலைமையில நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது, இதுக்கு மருத்துவ ரீதியா எந்த விளக்கமுமே தர முடியாது அப்படின்னு சொல்றாரு. காட்சி முடிந்து சாதாரண நிலைக்கு பெர்னதத் வந்த உடனே டாக்டர் பல கேள்விகளால பெர்னதத்தை தொலைச்செடுக்கிறாரு. அம்மாடி, எப்படிம்மா நீ பரவச நிலைக்கு போற? பரவச நிலையில இருக்கும்போது நீ எப்படி ஃபீல் பண்ணுவ? பரவச நிலையில இருந்து எப்படி விடுபடுற? இயல்பா மாறிட்டியே, இப்படி பல கேள்விகள் கேட்கறாங்க. பெர்னதத் எல்லாத்துக்கும் அமைதியா பதில் சொல்றாங்க. நான் அந்த அம்மாவை பார்க்க ஆரம்பிச்ச உடனே பரவச நிலைக்கு போயிருவேன். அவங்க சொல்றது மட்டும்தான் எனக்கு காதுல கேட்கும், வேற எதுவுமே எனக்கு சுத்தி நடக்கிற எதுவுமே எனக்கு தெரியாது, புரியாது, கேட்காது. அம்மாவை மட்டும்தான் நான் பார்த்துட்டு இருப்பேன். அந்த அம்மாவோட காட்சி முடிஞ்ச பிற்பாடு பரவச நிலையில இருந்து நானே இயல்பு நிலைக்கு இயல்பா திரும்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது சரி, இன்னைக்கு காட்சி கொடுத்த அம்மா உங்களுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னு டாக்டர் கேக்குறாங்க. அதற்கு பெர்னதத் சொல்றாங்க, பாவிகளுக்காக ஜெபி, பாவ நிலையில தள்ளாடி தத்தளிக்கும் இந்த உலகத்துக்காக ஜெபி அப்படின்னு அம்மா என்னை கேட்டுக்கிட்டாங்க. அதனால நான் ஜெபிக்கக்கூடிய ஜெபமாலை எல்லாத்தையும் பாவிகளுக்காகவும் பாவ நிலையில தள்ளாடி தத்தளிக்கின்ற இந்த உலகத்துக்காகவும் தான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போறேன் அப்படின்னு பெர்னதத் சொல்றாங்க. அடடா, இந்த 14 வயசு குட்டி பொண்ண அம்மா தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் இதுதானா? ஒரு இன்னசென்ட் கேர்ள் பாவிகளுக்காக ஜெபிக்கும்போது கட்டாயம் அந்த ஜெபம் கேட்கப்படும். அன்பு பிள்ளைகளே, நீங்க கூட உங்களுக்காக ஜெபிக்கிறதோட சேர்ந்து இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பாவத்துல ஈடுபட்டு பாவ வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்க நம்ம அன்புக்குரிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கலாம். உங்க ஜெபத்தை வானத்திலிருந்து ஆண்டவரும் உங்க பக்கத்துல இருந்து அம்மாவும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, விரைவா பதில் தருவாங்க. ஓகே, போன காட்சியில பெர்னதத்துக்கு அம்மா சொன்னாங்க இல்லையா, உனக்கு துன்பம் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த துன்ப நாட்கள் ஆரம்பமாக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது குகை சுத்தி பயங்கரமா கூட்டம் இருக்கு இல்லையா, இதை கட்டுப்படுத்த முடியாம காவல்துறையினர்லாம் ரொம்ப போராடுறாங்க. இந்த கூட்டத்துக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தா இந்த பெர்னதத்துன்ற குட்டி பொண்ணு. இந்த பொண்ணு குகைக்கு வராம இருந்துச்சுன்னா நமக்கு தொல்லையே இல்லை, வேலையே இல்லை. அதனால இந்த பொண்ணை மிரட்டி உரட்டி குகைக்கு வரவிடாம ஆக்கிரலாம் அப்படின்னு அவங்க என்னென்னமோ செஞ்சு பாக்குறாங்க. மிரட்டுறாங்க, அச்சுறுத்துறாங்க, பயமுறுத்துறாங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே பெர்னதத் அசைஞ்சு கொடுக்காம தைரியமா அவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதோ அதை மட்டும் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த தைரியத்தை கொடுக்கறது யாரு? தூய ஆவியானவர். நல்லது செய்யும் போது தூய ஆவியானவர் அந்த தைரியத்தை கொடுப்பார். இப்போ நம்ம இன்னும் பெர்னதத்தோட அப்பாவை பத்தி நம்ம பார்க்கல இல்லையா? இப்பதான் சீனுக்குள்ள வர்றாரு பெர்னதத்தோட அப்பா பிரான்சிஸ்வா சூபிரு. இந்த பிரான்சிஸ்வா சூபிரு பெர்னதத்தை ரொம்ப நம்புறாங்க. அதனால பெர்னதத்துக்கு எப்படியோ சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அதனால இந்த காவலர்கள்ட்ட எல்லாம் போல்டா அவர் வாதாடுறாரு. என் பொண்ணு ஒன்றும் எந்த விதமான சட்ட விதி மீறல்களையும் செய்யல, சட்டப்படி அவ இயல்பா குகைக்கு வரா, மக்கள் கூட்டம் கூடுறதுக்கு என் பொண்ணு பொறுப்பாக முடியாது, இந்த நாட்டுல எல்லோரும் இயல்பா நடமாடுறதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தத்துவார்த்தமான சட்ட ரீதியான தர்க்கங்களை முன்வைக்கிறதுனால காவல்துறையால ஒண்ணுமே பண்ண முடியல, பெர்னதத்தை தடுத்து நிப்பாட்ட முடியல. அம்மா தான் 15 நாள் தொடர்ந்து வர சொன்னாங்களே, அதனால பிப்ரவரி மாதம் 22வது நாள் மறுநாள் திங்கக்கிழமை திட்டமிட்டபடி காலையில 8:30 மணிக்கெல்லாம் கெபிக்கு செல்றாங்க பெர்னதத். அங்க ரொம்ப பெரிய கூட்டம் கூடியிருக்கு. பெர்னதத் நீண்ட நேரம் ஜெபமாலை ஜெபிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எந்த விதமான காட்சியும் கிடைக்கல. அவங்க பரவச நிலைக்கு போகல. சுத்தி இருந்த மக்களை எல்லாம் பார்த்துட்டு அம்மா இன்னைக்கு வரல அப்படின்னு ரொம்ப சோகமா சொல்றாங்க. பெர்னதத்துக்கு அழுகழுகையா வருது. 15 நாள் நம்மளை வர சொல்லிட்டு அம்மா இன்னைக்கு வராம போயிட்டாங்களே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரே அழுகையா இருக்கு. கூட வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட பெர்னதத் மெல்ல சொல்றாங்க, நான் இன்னைக்கு கோயிலுக்கு கிளம்புனதுல இருந்தே ரொம்ப தடையா இருந்தது, என்னை போக விடாம ஒரு சக்தி தடுத்துட்டே இருந்தது, நான் அதையும் மீறி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு கிளம்பி வந்தேம்மா அப்படின்னு சொல்றாங்க. It's okay, வாக்கு கொடுத்த அம்மா வராம போயிருவாங்களா என்ன? 7வது காட்சியையும் சேர்த்து பார்த்துருவோமா?
பிப்ரவரி மாதம் 23வது நாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை 6 மணிக்கெல்லாம் குகைக்கு முன்னாடி ஒரு பெரிய கூட்டம் வழக்கம் போல கூடிருச்சு. அம்மாவை பார்க்க முடியலனாலும் பெர்னதத்தோட பரவச நிலையாவது பார்க்கலாம் அப்படின்னு பக்தி ஆர்வத்தோடு ஒரு கூட்டமும், உண்மையிலேயே இது நடக்குதா என்ன அப்படின்னு சந்தேகத்தோட ஒரு கூட்டமும், வேடிக்கை பார்க்க ஒரு கூட்டமுமா விதவிதமான கூட்டங்கள் அங்க கூடியிருக்கு. அதோட அந்த கூட்டத்துல முக்கியமான நிறைய பேர் இருக்காங்க. யார் தெரியுமா? அவங்கெல்லாம் மதிப்பிற்குரிய படித்த பெரிய மனிதர்கள். இவங்க எல்லாரும் இது நடக்கிறது உண்மையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பெர்னதத் வர்றதுக்கு முன்னாடியே குகைக்கு வந்து குகைக்கு மேலும் கீழும் உள்ளும் புறமும் எல்லா பக்கமும் சுத்தி பார்க்கறாங்க. டார்ச் அடிச்சு பார்க்கறாங்க, குகைக்கு பின்னாடி போய் பார்க்கறாங்க. திடீர்னு ஒரு புதுசா ஒரு அம்மா தோன்றுவதற்கான வழிகள் அங்க இல்லவே இல்லை. எந்த அம்மாவும் வருவதற்கான சாத்தியங்கள், திடீர்னு தோன்றுவதற்கான சாத்தியங்கள் அந்த குகையில இல்லவே இல்லை. இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பெர்னதத் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு பரவச நிலைக்கு போய் அம்மாவுடைய காட்சியை பார்க்கறாங்க. இப்படி ஆராய்ச்சி பண்ணின நபர்கள்ல 2 முக்கியமானவங்க யார் அப்படின்னா டாக்டர் டூஸும் டாக்டர் எஸ்ட்ராட் அப்படின்றவங்களும். இவங்க 2 பேரையும் நான் ஏன் குறிப்பிட்டு சொல்றேன்னா, இவங்க 2 பேரும் அன்றைக்கு வந்தது சந்தேக மனப்பான்மையோட தான். ஆனா அவங்களையே பின் நாட்கள்ல லூர்து மாதாவினுடைய வரலாற்றை எழுதக்கூடிய எழுத்தாளர்களா அம்மா மாத்திட்டாங்க. இதுதான் கடவுளினுடைய வல்லமை. தன்னை சந்தேகப்படுறவங்களை கூட தன்னுடைய விசுவாசிகளா மாற்றி அறிக்கையிடுறவங்களாக ஆண்டவரும் அம்மாவும் மாத்திருவாங்க இல்லையா? சரி, இப்ப பெர்னதத் அவங்களோட அம்மா, அத்தை, மேடம் பெர்னாட், மேடம் பேசில் இவங்களோட வந்து அருள் நிறைந்த மரியே ஜெபத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. 1 மணி நேரம் இந்த காட்சியும் பரவச நிலையும் நீடிக்குது. இப்போ அம்மா பெர்னதத்தை பேர் சொல்லி அழைக்கிறாங்க. The very first time Bernadette அப்படின்னு கூப்பிடுறாங்க. அம்மா இதோ இங்கே இருக்கேம்மா அப்படின்னு சொல்றாங்க. நான் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன். இந்த ரகசியம் உனக்கு மட்டும்தான், உன்னை பற்றிய ரகசியம். இதை உலகத்துல யாருக்கும் வெளியிட மாட்டேன்னு எனக்கு வாக்குறுதி தருவியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, கட்டாயம் வாக்குறுதி தரேம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன ரகசியம் தெரியலையே. சரி, இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. சரி மகளே, இப்போ நீ குருக்கள்கிட்ட போய், அதாவது ஃபாதர் கிட்ட போய் இந்த இடத்துல ஒரு கோவில் கட்டுறதுக்கு அம்மா விரும்புறாங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. பெர்னதத் அம்மா தனக்கு சொன்ன 3 ரகசியங்களையும் இரும்பு பெட்டிக்குள்ள பூட்டி வைத்தது போல தன்னோட நெஞ்சுக்குள்ள பூட்டி வைத்து காப்பாற்றுறாங்க. யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு அம்மா எனக்கு கட்டளை கொடுத்திருக்கிறாங்க. நான் வாக்குறுதிப்படி நடந்து வருவேன். நான் நித்திய பேரின்ப வீட்டுக்கு செல்ற வரைக்கும் இந்த கட்டளைகளை காப்பாற்றி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பெர்னதத் சொல்றாங்க. ஓகே, பெர்னதத் ஃபாதரை போய் மீட் பண்ணாங்களா? அதுக்கு ஃபாதர் எப்படி ரியாக்ட் பண்ணாரு? அடுத்த ஸ்டோரியில தெரிஞ்சுக்கலாம். Good night. God bless you.